அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று, பொழுது கண்டு இரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. என் அறிவு மயங்கும்படி மாலை பொழுது பரவி வரும்போது இவ்வூர் மக்களும் மயங்கி என்னைப் போல் துன்பத்தால் வருந்துவர். என் அறிவு மயங்கும்படி மாலை பழுது பரவி வரும்போது இவ்வூர் மக்களும் மயங்கி என்னைப் போல் துன்பத்தால் வருந்துவர். நன்றி, வணக்கம்.